ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவர் நல்லவராய் இருக்கிறார். அதனாலதான் நாள்தோறும் அவர் நம்மை நல்லவர்களாய் மாற்றும்படிக்கு தேவனுடைய வார்த்தையாகிய மன்னாவை நம்முடைய எல்லைகளில் பொழிந்து கொண்டே இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை என்கிற மன்னா நமக்கு வந்து கொண்டிருந்தாலே அது பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருடைய வார்த்தை வரலன்னா தான் ஒரே கலக்கமா ஒரே பயமா இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு அருமையான தாயா இருந்தாங்க, வயதானவர்கள். அவங்க சொல்லுவாங்க, ஒரு பாட்டிக்கிட்ட போய் ஜெபம் பண்ணும்போது அவங்க என்ன ரெண்டு வார்த்தை சொல்லி திட்டுனா கூட எனக்கு சந்தோஷம், அவங்க பேசாம இருந்தாதான் எனக்கு கஷ்டம்னு சொல்லி. அப்படிதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கிடைக்காம இருந்தாதான் மனதுக்கு கஷ்டமா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை கிடைச்சிச்சுன்னா அது நமக்கு ஒரு ஒரு பெரிய பலன். கர்த்தருடைய வார்த்தை கிடைக்க பெற்ற ஒவ்வொரு தெய்வ மனிதர்களையும் குறித்து நீங்க பார்க்கும்போது அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்ற உடனே திடன் கொள்கிறார்கள், பலன் கொள்கிறார்கள், அக்கினியாய் மாறுகிறார்கள், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்பொழுதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு கூட நம்ம வர கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் இன்றைக்கு என்ன என்னிடத்துல என்ன பேசுவார், இன்றைக்கு இந்த சகோதரனுடைய செய்தியை நான் கேட்கிறேன், இன்னைக்கு இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் என்ன எனக்கு கற்றுக் கொடுப்பார், இதன் மூலமாய் நான் என்ன பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி வந்து அமர்ந்திருந்தால் நிச்சயமாய் கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் நம்மை தகுதிப்படுத்துகிற தேவனாய் அவர் நமக்கு வெளிப்படுவார். நம்ம என்ன விதத்துல அவர் தேடுகிறோமோ அந்த விதத்துல அவர் நமக்கு தம்மை வெளிப்படுத்தி காட்டுவார். ஹல்லேலூயா. அவர் வெளிப்பாடுள்ள தேவன், வெளிப்பாடுகளை கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நம்மை பார்த்து ஒரு வார்த்தையை தேவன் சொல்லுகிறார். பாருங்க, ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு வசனம், பதினாறாம் வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? உனக்கு ஒரு அறிவு வேணும். நீ யாரு? தேவனுடைய ஆலயம். நீ எப்படி தேவனுடைய ஆலயமாய் ஆக்கப்பட்டாய்ங்கிற அறிவு உனக்கு வேணும். அவர் எப்பேற்பட்ட தேவன், அவர் வந்து உனக்குள்ள தங்கி இருக்கிறேன், நான் இதை விரும்பினபடினால் இங்கே வாசம் பண்ணுவேன். அநேகருடைய வீடுகள்ல இந்த வசன போர்டு எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். விரும்பினால் வாசம் பண்ணுகிற தேவன், தங்கி இருக்கிற தேவன்.
இந்த கூடாரத்துல தங்கி இருக்கிற தேவன் அவர். இந்த கூடாரத்தை ஆலயமாக்கி இருக்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. ஆலயம்னு சொன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஆலயம் அப்படின்னு அந்த ஆலயத்தை கடந்து போகும் பொழுது கூட எத்தனையோ பேர் பதிபக்தியாய் அவ வணங்கி செல்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம சரீரம் ஆலயம்னா அது இவ்வளவு கனம் கனம் கர்த்தர் கொடுக்கிறார். தேவனால் கொடுக்கப்பட்ட கனத்தை பெற்றிருக்கிற நாம் அதற்குரிய அறிவடைதல் அவசியம், அறிவடைதல் அவசியம். பாருங்க, அதே அதிகாரத்துல பதினேழாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம், நீதான் அந்த ஆலயம், உனக்கு மிஞ்சி வேற எதுவுமே இல்லை. உன் சரீரத்தை நான் எப்படி ஆண்டவர் எப்படி பார்க்கிறார் பாருங்க நம்மளை. அவர் தங்கி இருக்கிற ஆலயமாய் பார்க்கிறார். அவர் பார்வையில நம்ம விலையேறப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அப்போ கனமுள்ள சரீரம் இது, ஆலயமாகிய சரீரம். அநேகர் ஆலயத்துக்கு போய் செபிக்கிறது விரும்புவீங்க. அன்னாள் குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி பொருத்தனையோடு கூட தேவாலயத்துக்கு போனாங்க. அங்கே அமர்ந்து ஜெபிக்கிறார்கள், பொருத்தனை பண்ணி ஜெபித்தார்கள். அருமையான ஆண்மகனை பெற்றெடுத்தார்கள். அந்த ஆண்மகனை தேவனுக்கென்று வளர்த்தார்கள். அந்த சாமுவேல் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறவனாய், அந்த பொருத்தனை மகன் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு சாமுவேலாய் அவர் இருந்தார். ஆலயத்தில் வைத்து ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்திற்கு அத்தனை ஒரு பெரிய அந்தஸ்து இருக்கிறது இல்லையா? எசேக்கியா ராஜா பகைவர்களால் துரத்தப்படுறார். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், என்னை பத்தி இப்படிலாம் பேசுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? ஆலயத்தை நோக்கி ஓடுகிறார். காரணம் என்னன்னா, ஆலயத்துல கர்த்தர் இருக்கிறார். அவருடைய இருதயம் இருக்கிறது, அவருடைய செவி இருக்கிறது, அவருடைய செவி கேட்கிறது, அவருடைய கண்கள் அவருடைய கண்கள் காண்கிறதா இருக்கிறது. ஆலயத்துக்கு ஓடின ஜனங்கள், எண்பத்தி நான்கு வயது விதவை ஆலயத்திலே உட்கார்ந்து ஆராதனை பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. ஆலயத்தை வாஞ்சிக்கிறவர்கள், ஆலய தாகம் மிகுந்தவர்கள். ஆலயத்தை கர்த்தர் அப்படியா கனப்படுத்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம சரீரத்தை பார்த்து கர்த்தர் ஆலயம் என்று சொல்லுகிறார். சரீரமாகிய ஆலயம், தேவனால பெற்றுக்கொண்ட ஆலயம். இதுக்கு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? இதே ஒண்ணு கொரிந்தியர்ல நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றது. எங்க அம்மா அப்பா டிசைன் பண்ணி இந்த மாதிரி பிறக்கணும், இந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு சொல்லி டிசைன் பண்ணி நான் பிறக்கலை.
தேவனால் கொடுக்கப்பட்ட சரீரம் இந்த சரீரம். தேவன் இந்த சரீரத்தை கொடுத்தார். இந்த சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றதும் உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்தாவியினுடைய ஆலயம். அப்போ ஆலயத்துல யார் தங்கி இருக்கிறா? பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருந்தாதாங்க அது ஆலயம். பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறன்னா அது ஆலயம் அல்ல. நிறைய ஆலயங்கள் இருக்கிறது, கட்டடங்கள் இருக்கிறது, பெரிய பெரிய கட்டடங்கள். தேவ பிரசன்னம் இல்லாத கட்டடங்கள் வெறும் கட்டடம். எந்த ஒரு ஆலயத்துக்குள்ள நீங்க போகும்போது பிரசன்னம் இருக்கிறதோ அதுதான் தேவனுடைய ஆலயம். பிரசன்னம் எப்படி வருகிறது? பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும் பொழுது தேவ பிரசன்னத்தினால் அந்த இடம் நிரம்பி வழிகிறது. சாலமோன் தேவாலயத்தை கட்டினார். தேவ ஆலயம் மகிமையினால் நிரப்பப்பட்டிருந்தது. ஆசாரியர்கள் கூட உள்ள நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு மகிமையின் மேகம் அப்படியே நிரப்பி இருந்தது. நிரப்பப்பட்ட மகிமை. இன்றைக்கும் உடைய சரீரத்துல என்ன நிரப்பி இருக்கு? கர்த்தருடைய மகிமை. தேவனுடைய மகிமை நம்மை நிரப்பி இருக்கிறது. கர்த்தருடைய மகிமை. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். ஆலயத்தில் தேவ ஆவியானவர் தங்கி இருக்கும்போது பூரண மகிமையுள்ள ஆலயமாய் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சரீரமும் அப்படியாய் தேவனால் பார்க்கப்படுகிறது. இந்த பெரிய ஆசீர்வாதத்தை, இந்த பெரிய பாக்கியத்தை கர்த்தர் எப்படி நமக்கு கொடுத்தார் தெரியுமா? ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நான் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த ரெண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரத்துல எப்படி ஆலயத்தை அவர் கட்டினாருங்கிறது அப்படி வந்துகிட்டே இருக்குது. மோரியா என்னும் மலையில் ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்தில் கர்த்தருடைய ஆலயத்தை அவர் கட்ட துவங்கினார். கட்ட துவங்குறது மாத்திரமல்ல, அப்படியே அழகா கட்டிக்கிட்டே இருக்கிறார். அந்த ஆலயம் சூப்பரா கட்டப்படுது. தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு சாலமோன் போட்ட அஸ்திபாரம் முற்கால அள அளவின்படி அறுபது முழம் நீளம், இருபது முழம் அகலம், உட்புறம் பசும்பொன் தகட்டால் மூடப்பட்டிருக்கிறது. அப்படியே பசும் பொண்ணுதான் எல்லாமே அழகா செய்யப்பட்டிருக்கு. அப்படி வாசிச்சுக்கிட்டே வரேன். அழகான அலங்காரத்தோடு கூட அந்த ஆலயத்தை அவர் கட்டிக்கொண்டே வந்து இருக்கிறார். மகா பரிசுத்தமான ஆலயமாய் கட்டுகிறார். ரெண்டு நாளாகமம் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வரும் பொழுது கர்த்தர் அப்படியே என்னை நிறுத்தினார். ஆணிகளின் நிறை ஐம்பது பொன் சேக்கலாயிருந்தது. அதுல ஆணிகள் இருந்தது. ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம பொருத்துவதற்கு ஆணிகள் அவசியம். அப்ப அந்த ஆணிலாம் எப்படிதான் இருந்துச்சா? தங்கமா இருந்துதான், பொன்னா இருந்துச்சு. இப்ப எங்கேயாவது வைக்க முடியுமா? இப்போடைய தங்கத்தின் விலை என்ன? எவ்வளவோ விலை.
இன்னும் விலை அதிகமாகும் தான் சொல்றாங்க. தங்கம் ஒரு அரிதான பொருள். ஆனா சாலமோன் காலத்துல பொன்னும் வெள்ளியும் ஒரு பொருட்டாய் எண்ணப்படவில்லை. அந்த தங்கத்தினால ஆணியை செஞ்சு வச்சிருந்தாராங்க. அதனுடைய நிறைய ஐம்பது சேக்கல் இருந்துச்சாம். எவ்வளவு வெயிட் இருந்திருக்கும் பாருங்க. ஆலயத்துக்குள்ள வந்தவங்க திருட்டு தர திருட்டுகிற திருடுகிற புத்தியோடு இருந்தா வந்தாங்கன்னா அந்த ஆலயத்துல ஆணி இருந்திருக்குமா? இன்னைக்கு சர்ச்சில் வெளியே நல்ல செருப்புகளை கூட கழட்டி போட முடியல பாருங்க. வெளியே வந்து பார்க்கும்போது செருப்பை காணோம். அப்ப ஆலயத்துக்குள்ள வருகிறவர்களுக்கு என்ன புத்தி இருக்கிறது? திருட்டு புத்தி. நம்மளை கர்த்தர் ஆலயமாவே ஆலயமாகவே மாற்றி வச்சிருக்கிறாருங்கிற அறிவு இல்லை. அறிவுன்னா எப்படி வரும்? சில புத்தகங்களை படிக்கும் போது சில காரியத்தை குறித்து நமக்கு அறிவு வரும். சிலர் பேசும் பொழுது, சொல்லும் பொழுது, அதை கேட்கும் பொழுது நமக்கு சில காரியத்தை குறித்த அறிவு வரும். சில காரியங்களை நமக்கு அனுபவத்தின் மூலமாய் அறிவு வரும். இப்படித்தான் நம்ம அறிவடைகிறோம். அப்ப நம்ம ஆலயம்ங்கிற அறிவை கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் கொடுக்கிறார் என்றால் அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதை நம்பும் பொழுது, அதை உறுதியாய் நமக்குள்ளே கொண்டு போகும் பொழுது, நான் தேவனுடைய ஆலயம். இப்ப இன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் தேவனுடைய ஆலயம் தானே. தேவனுடைய ஆலயமாய் வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது தேவனால் பரிசுத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களாய் நம்ம வாழ்வது நிச்சயம். கர்த்தருடைய ஆலயம் மகா பரிசுத்தம் உள்ளதா இருந்தது. பரிசுத்தமான அலங்காரத்தோடு கூட அந்த ஆலயம் அலங்காரி அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பரிசுத்த அலங்காரத்தோடு கூட தேவனை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்தமான அலங்காரம். இப்படி தேவன் நம்மை பரிசுத்தத்தினால் அலங்கரிக்கிற தேவன். எப்படி பரிசுத்தத்தினால் அலங்கரித்தார்? எப்படி பரிசுத்தமாகிறோம்? இயேசு கிறிஸ்துவின் கழுவப்பட்டவர், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சுத்தமாக்கப்படுதல், உட்புறமும் வெளிப்புறமும் சுத்தமாக்கப்படுதல். சுத்தம் இருந்தாதான் பரிசுத்தம். அப்போ சாதாரணமா தண்ணினால் கழுவப்பட்ட சுத்தம் அல்ல. இந்த ஆலயம் தேவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறபடினால் இது பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப இந்த சரீரம் என்கிற ஆலயம் எப்படி நமக்கு இந்த ஆலயம் கிடைச்சது? அந்த ஆணிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே அப்படி நான் உட்கார்ந்திருந்தேன். அப்போதான் கர்த்தர் சொன்னாரு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆணிகளால் கடாவப்பட்டவராய் சிலுவையிலே தொங்கினதின் நிமித்தம்தான் நீங்களும் நானும் ஆலயமாய் இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு இந்த பெயர் கிடைக்கல. இன்றைக்கு நம்ம பாடுகிறோம் இல்லையா, அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உருகுதையா, காயங்கள் பார்க்கின்றேன் கண்ணீர் வடிக்கின்றேன், தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே, தூய திருரத்தமே, துடிக்கும் தாயுள்ளமே, அன்பே கல்வாரி அன்பே. ஆணிகளால் கடாவப்பட்டவராய் சிலுவையிலே அடிக்கப்பட்டவராய் காணப்பட்டார். அதற்குரிய வசனங்களை நம்ம பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அங்க தேவனுடைய சீஷனா இருந்த தோமா, தோமானாலே சந்தேகம்தான். அவர் சொல்லுகிறார் பாருங்க, மற்ற சீஷர்கள்லாம் சொல்றாங்க நாங்க கர்த்தரை பார்த்தோம்னு சொல்லி. அதற்கு அவன், என்னுடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். பாத்தீங்களா? ஆணிகள், ஆணிகளால் உண்டான காயம் நிறைந்த கரங்கள், ஆணிகளால் உண்டான காயம் நிறைந்த கால்கள், அவருடைய காயத்தின் தழும்புகளால் குணமானே. அவருடைய காயங்கள், அந்த காயத்தில் உண்டான தழும்புகள் நமக்கு சுகத்தையும் பலத்தையும் தருகிறது. அங்கே சாலமோன் பொன் ஆணிகளை வைத்து ஆலயத்தை அழகாய் செய்திருந்தார். இங்கே நம் ஒவ்வொருவரையும் ஆலயமாய் மாற்றும்படிக்கு ஆணிகள் கடாவப்பட்டவராய் சிலுவையிலே தொங்கினார். இன்றைக்கு உயிரோடு எழும்பி வந்திருக்கிறார். அந்த உயிர்த்தெழுதலை ஒரு மனுஷன் நம்பல. அவன் சொல்லுகிறான், ஆணிகள் பாய்ந்த அந்த கரங்களை நான் பார்த்து அதை தொட்டு துளாவி பார்த்தாதான் அவரை நம்புவேன். ஆணிகள் பாய்ந்ததுனாலதான் நாமெல்லாம் தேவனுடைய ஆலயம் என்று அழைக்கப்படுகிறோம். உண்மையா நீங்க பாருங்க, நிறைய நேரத்துல அவருடைய அன்பை நினைத்து உணர்ச்சி வசப்பட்டவர்களை நாம காணப்படுகிறோம். உணர்வடைவோம், நான் தான் தேவனுடைய ஆலயம் என்ற உணர்வு வரட்டும். தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கும்? தேவனுடைய ஆலயத்துக்குள்ள வந்தா எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? சமாதானமா இருக்கும். தேவனுடைய ஆலயத்துக்கு வரல அப்படின்னு சொன்னா எல்லாரும் மனதிலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். சிலர் வீட்டுல இருந்து தனி ஜெபம் பண்ணுவதற்கு ஓடோடி ஆலயத்துக்கு போவாங்க. காரணம் என்னன்னா, அதுல இருக்கிற சந்தோஷம் வேற, அதுல இருக்கிற இனிமை வேற. இன்றைக்கு நம்மையே தேவனுடைய ஆலயமாய் மாற்றும்படிக்கு ஆணிகள் கடாவப்பட்ட தேவனாய் அவர் வந்திருக்கிறார். இன்னும் ஒரு வார்த்தை பாருங்க, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்க பாருங்க. அக்கிரமக்காரருடைய கைகளினாலேயே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். நமக்காக கொலை செய்யப்பட்டவர், ஆணி அடிக்கப்பட்டவர்.
இன்றைக்கு இது ஆலயமா இருக்கிறது என்றால் அவர் தன்னுடைய கரங்களில் கால்களில் ஏற்றுக்கொண்ட ஆணி எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு ஒரு சின்ன ஊசி குத்துனா நம்மளால தாங்க முடியல. ஜுரம் வருது, ஃபீவர் வருது, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு எல்லாருக்கும் பயமா இருக்குது. மற்றவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது கண்ணை மூடிட்டு பயப்படுகிறோம். காரணம், மற்றவங்களுக்கு குத்தப்படுகிறதோட நம்ம பார்க்க முடியல. அன்றைக்கு கொலை செய்தார்கள், துடி துடித்தார். சிலுவையில் அவர் துடி துடித்தார். அவருடைய ரத்தம் சொட்டு சொட்டாக சிந்தினது. சரீரம், அந்த மாம்சம், தன்னுடைய மாம்சத்தை இங்க வந்து ஒழிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்தாருங்க. அந்த மாம்சத்தை ஒழிச்சதுனாலதான் இந்த மாம்சத்தை, மாம்ச தேகத்தை அவர் ஆலயம் என்று அழைப்பதற்கு கிருபை ஊற்றி இருக்கிறார். பாவ மாம்சத்தின் சாயலானார். மாம்சம் ஒழிக்கப்பட்டது. இன்னும் ஒரு வார்த்தையை கூட நம்ம பார்க்கலாம். எபேசியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் அருமையான ஒரு வசனம். சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்தார். தம்முடைய மாம்சத்தில் அதை ஒழித்தார். நியாயப்பிரமாண சட்டத்திட்டமா எழுதப்பட்டிருந்தது. அவருடைய மாம்சத்தை கிழிப்பதற்கு, ஆணிகளால் கிழிப்பதற்கு ஒப்பு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம நியாயப்பிரமாணத்தின்படி கொலைகாரர்களாய் தீர்க்கப்படலை. நியாயப்பிரமாணத்தின்படி ஆக்கினைக்குள்ளாய் நாம் தீர்க்கப்படலை. நியாயப்பிரமாணத்தின்படி ஆடு மாடு கொண்டு போய் நம்ம பலி கொடுக்கல. நமக்காக ஒரே பலியாய் இந்த பூமியில ஒப்பு கொடுக்கப்பட்டவர் இன்றைக்கு தம்முடைய மாம்சத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்து இந்த மாம்சத்தை கர்த்தர் தம்முடைய ஆலயமாக்கி வைத்திருக்கிறார். தம்முடைய ஆலயமாக்கி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கொலோசையன் புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம் அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. தேவனுடைய வசனம் என்பது, தேவனுடைய வார்த்தை என்பது நமக்கு உயிரோட்டத்தை கொடுக்கிறது. கொலோசையர் ரெண்டு பதினாலு, நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாக விரோதமாகவும் இருந்த கையெழுத்து குலைக்கப்பட்டது. பிசாசு நமக்கு விரோதமாய் எழுதியிருந்த கையெழுத்து குலைக்கப்பட்டது. அது எப்படி எடுக்கப்பட்டது? அதை நடுவில் இராதபடி எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து, அங்கே ஆலயத்துல ஐம்பது நிறை பொன் சேக்கல் ஆணிகளால் அந்த ஆலயம் அழகாக அலங்கரிக்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய சரீரம் சிலுவையிலே ஆணி அடிக்கப்பட்டதுனால நம்ம தேவனுடைய ஆலயம் என்று அழைக்கப்படுகிறோம். நாம் தேவனுடைய ஆலயம் என்று அழைக்கப்படுகிறோம்.
அவர் அப்படி ஆணி அடித்ததுனாலதான் துரைத்தனங்களும் அதிகாரங்களும் உரிந்து கொள்ளப்பட்டது. எல்லாருக்கும் முன்பதாக வெளியரங்கமான கோலமானார். எல்லாருக்கும் தெரியும், உலகம் முழுவதும் இதை மறுக்க முடியாது. ஒட்டுமொத்த உலகமும் இதை அங்கீகரித்துதான் ஆக வேண்டும். சிலுவையிலே ஒட்டுமொத்த உலகத்திற்கு முன்பதாக வெளியரங்கமான கோலமானார், அவமானத்தின் சின்னமானார், பாவத்தின் சின்னமானார். அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். சிலுவையில் வெற்றி சிறந்த தேவன் அவர். சிலுவையிலே வெற்றி சிறந்து நம்மை ஆலயமாக்கி வைத்திருக்கிறார். இந்த ஆலயத்துக்குள் யார் தங்கி இருக்கிறார்? கிறிஸ்துவாகிய தேவன் தங்கி இருக்கிறார். அப்ப இந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? இந்த ஆலயத்துக்கு உள்ள இருக்கிறவைகள் எப்படி இருக்கணும்? அவர் சொன்னாரு, என் ஆலயத்தை கள்ளர் குகையாகிட்டீங்க. கள்ளர் குகை அந்த வியாபார ஸ்தலமாகிவிட்டது. இன்றைக்கு நம்முடைய உள்ளத்துல பகை இருக்கிறதா? கொலை பாதகங்கள் இருக்கிறதா? மற்றவர்களை குற்றப்படுத்துகிற ஒரு பகை உணர்ச்சி இருக்கிறதா? குகை பகை நிறைந்த ஒரு காரியம். அந்த காலத்துல திருடர்கள் திருடி கொண்டு குகையில தான் மறைச்சு வைப்பாங்களாம். பாருங்க, கள்ளர் குகை. இன்றைக்கு தேவனுடைய ஆலயமாய் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்குள்ள பகை இல்லை, விரோதம் இல்லை, மன்னிக்கிற மனப்பான்மை அதிகமாய் அவர் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் சிலுவையை ஆணியை சகித்ததினால் நான் ஆலயமாக்கப்பட்டிருக்கிறேன். எனக்குள்ளா இருக்கிற கசப்பெல்லாம் வெளியேறுகிறது. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறபடினால் நான் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறேன். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டபடினால் நான் அவருடைய ஆலயமாய் இருக்கிறேன். அவருடைய ஒட்டுமொத்த இரத்தமும் எனக்காக இந்த ஆலயத்துக்காக சிந்தப்பட்டிருக்கிறபடினால் நான் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறேன். அதனால் நான் மற்றவர்களை மன்னிக்கிறவளாய் இருப்பேன். மற்றவருடைய குற்றத்தை நான் வெளிப்படுத்தாதபடிக்கு, அதை தூற்றாதபடிக்கு தேவாலயமாய் செயல்படுவேன் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இன்றைக்கு மற்றவர்களுடைய காரியத்தை குறித்து வெளியரங்கமாய் அதிகமாய் அசிங்கமாய் பேசாதபடிக்கு, அன்பு பாவத்தை மூடும் அல்லவா? அந்த அன்பின் நிமித்தம்தான் நம்முடைய பாவத்தை எல்லாவற்றையும் அகற்றும்படிக்குத்தான் தன்னுடைய மொத்த அன்பை நமக்கு மரணத்தில் ஊற்றி கொடுத்த தேவன் சிலுவையின் மேல் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்து ஆலயமாய் என்னை நிறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நம்ம இருக்கலாம். இன்றைக்கு ஆலயமாய் இருக்கிறோம் என்றால் நம்ம யாராவது பார்த்து சபிக்க முடியுமா? முடியாது பிரியமானவர்களே. எந்த ஒரு ஆலயத்தை பார்த்து யாராவது சாபம் போட முடியுமா? இல்லை. அந்த சாபம் பலிக்குமா? பலிக்கவே பலிக்காது. அப்ப தேவனுடைய ஆலயமாய் வாழுகிற நம்மை யாரும் சபிக்கவும் முடியாது, சாபம் போடவும் முடியாது. அந்த சாபங்கள் பலிக்கவும் பலிக்காது.
கர்த்தருடைய வல்லமை நம்மை நிரப்பி இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அந்த தேவனோடு கூட நாம் சஞ்சரிக்கிறோம், வாழுகிறோம். அவர் நம்மை ஆலயமாய் வைத்திருக்கிறார். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆலயமானது ஆண்டவரே அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறதாய், அநேகருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதாய் காணப்படட்டும்ப்பா. அநேகருடைய பாவங்களை மன்னிக்கிற ஒரு இடமாய் இருக்கிறது போலப்பா. அநேகர் எங்கள் மூலமாய் உம்மிடத்தில் ஆண்டவரை நடத்தப்படுவதற்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உம்மை ஆலயமா உம்முடைய சரீரத்தை தங்களுடைய சரீரத்துல சுமந்து கொண்டு ஆலயமாய் மாறுவதற்கு அப்பா எங்களுக்குள்ள இருந்து ஆண்டவரை ஒரு ஊற்று புறப்படட்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்குள்ள நீ தருகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களே அந்த ஆலயம்.